முதலாளி, அவனுக்கு நம்ம கடைக்கு தான் வந்திருக்கானுங்க.
ஹலோ, ஆ என்ன ஒரு அஞ்சு கிலோ மட்டன் அனுப்பிச்சி வைக்கவா? சரி சரி, ஒரு கிலோ மட்டனு ஆயிரத்தி இரநூறுபான்னு விற்றுன்னு இருக்கோங்க. அஞ்சு கிலோ மட்டனு ஐயாயிரத்தி ஐநூறுரூபா. காசு ஜிபே பண்ணிடுங்க. நான் மட்டனை உங்கள் டெலிவரிக்கு அட்ரஸ்க்கு கரெக்டாக அனுப்பிச்சி விட்டுறேன். அட்ரஸ் மட்டும் என் ஃபோனுக்கு கரெக்டாக அனுப்பிச்சி விட்ருங்க என்ன? ஆ ஓகே ஓகே. நாங்கள் இந்த சின்ன பசங்க டீலிங்லாம் பண்ணுறதில்ல, பெரிய பெரிய பிஸ்னஸ் தான் பண்ணுறது. அஞ்சு கிலோவே எங்களுக்கு ரொம்ப கம்மி. அடுத்த ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மினிமம் பத்து கேஜியாவது கொடுங்க. என்னண்ணா சொல்கிறது?
சித்தப்பா, அந்த எடக்கல் மேலே உட்காந்துட்டு இருக்கானே அவன் தான் காளைங்க. பார்த்தாலே தெரியுதுப்பா, நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒயர் இல்லாத ஃபோனில் ஒய்யாரமாக ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கானே அவன் தானா காளையன்? ஆமாம் ஆமாம். சரி, நீ இந்த பக்கம் வா, நான் அவனை பார்த்துக்கிறேன்.
ஆ சரி சரி, ஃபோனை வச்சுடுங்க. இங்கே கடைக்கு நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க, நான் அப்புறமா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சொல்லுங்கள் சார், உங்களுக்கு எத்தனை கிலோ கறி வேணும்?
அண்ணே, இப்போ தானே நம்ம கடையிலேருந்து முத்து கறி வாங்கி போனா, அவன் திரும்பி வந்திருக்கான் பாருங்க.
டேய் முத்து, இப்போ தானே நான் கறி வாங்கி வீட்டுக்கு போனேன், அதுக்குள்ளே திரும்பி வந்துட்டுக்கிறேன். நான் உன் வீட்டுக்கு நிறைய சொந்தக்காரங்களாம் வந்துக்கிறாங்க போல இருக்குது. என்ன ரெண்டு கிலோவை சேர்த்து போட்டுருவா?
ஆமாண்டா, என்னை பார்த்தா உனக்கு இழிச்ச வாங்கி மாதிரி தெரியுதா? உன் கடையில் இருக்கிற மொத்த கெட்டு போன கறியும் என் தலையில் கட்டலான்னு பார்க்குறியா?
ஏய், எங்கள் கடையில் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான கறி தானே கிடைக்கும். நீ என்ன எப்படி பேசுகிற? ஒரு வேளை பக்கத்து கடையில் கெட்டு போன கறியை வாங்கிட்டு நான் என்கிட்ட தான் வாங்குறேன்னு போய் சொல்கிறியோ?
டேய், உன் கடையில் சிசிடிவி கேமரா இருந்தால் நீ அதை ஆன் பண்ணி பாடுறா, அப்போ தான் உன் லட்சணம் உனக்கு தெரியும்.
என் கடையில் சிசிடிவி கேமராலாம் நான் வைக்கிறது இல்லைடா. சரி, என்ன விஷயமா வந்த சொல்லது?
தம்பி, நீ கொடுத்த கறி எல்லாம் கெட்டு போன கறியாக இருக்குது. எங்களுக்கு இந்த கறியெல்லாம் தேவையில்லை. இதை நீ ரிட்டர்ன் வாங்கின்னு எங்கள் காசு ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துரு.
டேய், இங்கே பார்த்தியாடா சாரை, நம்ம கிட்டேயே வந்து காசு ரிட்டர்ன் கேட்குறாங்க. நம்மளை பற்றி தெரியாதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
சார், எங்கள் கடையிலெல்லாம் பொருள் வாங்கினா நாங்கள் காசெல்லாம் திருப்பி கொடுக்க மாட்டோம். வேணும்னா ஒரு கிலோவுக்கு வேறு கறி வாங்கி போங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் போனால் போதுன்னு தான் ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபான்னு கொடுத்தோம். இப்போது ஒரு கிலோ கறி ஆயிரத்தி இரநூறுபா, இரநூறுபா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த கறியை வாங்கின்னு வேறு கறி கொடுத்துக்குறோம்.
அதுவும் இல்லாமல் இந்த கறி எங்கள் கடையில் தான் வாங்குனீங்கனாலும் எங்களுக்கே டவுட்டாக இருக்குது. வேறு ஏதோ கடையில் வாங்கிட்டு கூட எங்கள் கடையில் நீங்கள் சொன்னாலும் சொல்லுவீங்க.
இங்கே பாருப்பா மொட்டை தம்பி, நீ எங்களை அப்படிலாம் ஏமாற்ற முடியாது. உன் கடையில் சிசிடிவி கேமரா இல்லைன்னா என்ன, எதிர்கடையில் இருக்குது பாரு, அதை வச்சு நாங்கள் ட்ரேஸ் பண்ணிடுவோம்.
என்ன சார் டேஸ்ட் பண்ணிடுவோம்னா எங்களை ஏதோ பெருசாக பயமுறுத்துறீங்க. இதுக்கு முன்னாடி போலீஸில் வேலை செஞ்சீங்களோ?
இப்போல்லாம் சாதாரண ஜனங்களுக்கு இதெல்லாம் தெரியுதுப்பா. இதெல்லாம் தெரியறதுக்கு போலீஸாக தான் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. சரி, எங்களுக்கு நேரம் போயிட்டே இருக்குது. டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த கறியை ரிட்டர்ன் வாங்கிக்கின்னு எங்கள் ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துரு. நீ சும்மா ஏதாவது பேசிகிட்டே இருக்காத.
சார் நீங்கள் யார் என்னன்னே தெரியல, ஊருக்கே புதுசாக இருக்கிற மாதிரி தெரியுறீங்க. நானே உங்களை இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் பாட்டணும் அடா அடான்னு வந்துட்டு காசு கொடு, கறியை திருப்பி ரிட்டர்ன் வாங்கிக்கோன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் வாங்க முடியாது சார்.
பார்த்தீங்களா சித்தப்பா அவன் எப்படி பேசுகிறான்னு? இப்போ எப்படி டீலிங் பண்ணுறது இவனை? முத்து இருப்பா, நான் பார்த்துக்கிறேன். ஏய், உன் கடையில் ஃப்ரீசர் இருக்காடா?
யோ, என்ன ஏன் திடீர்னு என்னை போடா வாடான்னு கூப்பிட்றேன்?
கெட்டு போன கறி விற்கிறவன் உனக்கு என்னத்துக்குடா மரியாதை? கடையில் ஃப்ரீசர் வச்சிருக்கியா?
ஃப்ரீசரா? அந்த மாதிரிலாம் எதுவும் கடையில் கிடையாது.
இந்த மாதிரி பெரிய கடைங்கள்லாம் வச்சிருக்க இடத்துல சிசிடிவி கேமரா வைக்கணும், ஃப்ரீசர் வைக்கணும், எல்லாம் ரூல்ஸ் இருக்குது. ஒரு ரூல்ஸும் ஃபாலோ பண்ணாமல் என்னடா கடை வச்சு நடத்திட்டு இருக்க? ஆமாம், உன் கடையில் ஃப்ரீசரே இல்லைன்றி, அப்புறம் கறியில் எப்படி கெட்டு போகாமல் நல்லா இருக்குது உனக்கு? வேற என்னத்தை வச்சு இந்த கறியெல்லாம் பதப்படுத்தி வைக்கிற நீ?
அதெல்லாம் எங்கள் கடையில் கிடையாது. வேணும்னா எப்போயாவது ஐஸ் கட்டி வச்சு அது மேலே கறியை போட்டு வைப்போம்.
ஓ, அப்போ நீ ஐஸ் கறி விற்கிறவனா? அப்படிலாம் இல்லைங்க, எப்பயாவது கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது மீந்து போச்சுன்னா அதை மட்டும் நாங்கள் அந்த ஐஸ் மேலே வச்சுருவோம். மற்றபடி இது ஐஸ் கறியெல்லாம் கிடையாது, நல்லா ஃப்ரெஷ்ஷான கறிங்க தான். இங்கே பாரு, உனக்கு அஞ்சு நிமிஷம் தான் நேரம். ஒழுங்காக எங்கள் காசை திருப்பி கொடுத்துரு. இல்லைன்னு வச்சுக்கோ, ஏன் ஃபுட் டிபார்ட்மெண்ட்டு ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்க ஃபோன் பண்ணுன்னு வச்சுக்கோ, உன் கடையில் இருக்கிற அத்தனை கெட்டு போன கறியும் அள்ளின்னு போயிடுவாங்க. கடைக்கு சீல் வச்சுட்டு போயிடுவாங்க. கடையை திறக்கணும்னு வச்சுக்கோ, ஏன் ஆறு மாதம் நீ கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் சுற்ற வேண்டியிருக்கும். பார்த்து நடந்துக்கோ தம்பி. அண்ணே, இந்த ஆளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குது அண்ணே. தேவையில்லாமல் இந்த ஆள்கிட்ட வம்பு வேணாம். நீங்கள் அந்த காசை கொடுத்துட்டு அவரை அமுச்சு வச்சிருங்க. அப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை மாட்டிக்க போகிறோம். எப்படியும் சிசிடிவிலாம் செக் பண்ணாங்கன்னா நம்ம தான் இந்த கறியை விற்றோன்னு தெரிஞ்சிடும். உள்ளே இருக்க டப்பாங்கள்லாம் செக் பண்ணால் நம்ம வீட்டில் இருக்கிற கெட்டு கெட்டு போன கறியை பற்றியும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் கடைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. ஒழுங்காக காசு திருப்பி கொடுத்துடலாம்.
என்னடா சொல்கிற? நம்ம என்ன அவங்களுக்கு பயந்து போகணுமா?
அது உங்கள் இஷ்டம், பயந்து போங்க, இல்லைன்னா கதையை பூட்டிக்கின்னு சீல் வச்சுட்டு போங்க. எனக்கு வேலை போச்சு. ஆக மொத்தம் அது இப்பயே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
சரி சரி, ரொம்ப பயமுறுத்தாத இரு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ ஈஸியாலாம் என் கடையை மூடிட முடியாது. இந்த ஊரோட பெரியவரோட பையன் நான். நான் வச்சுட்டு இருக்க கடையை நீங்கள் எப்படி அப்படி மூட முடியும்?
இந்த ஊருக்கு பெரியவரோ சின்னவரோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரை கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி கெட்டு போன பொருளை எவன் வச்சிருந்தாலும் கடையை மூடி சீல் வச்சுட்டு போயிடுவானுங்க. பர்மிஷன் எல்லாம் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுவானுங்க. நீ அடுத்த தடவைக்கு போயிட்டு கடை வைக்க பர்மிஷன் கேட்டாலும் உனக்கு கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் நான் வச்சுக்கின்னு ஒழுங்காக நடந்துக்கோ. ஏன் இவ்வளோ பெரிய கடை வச்சிருக்கியே, உனக்கு ஒரு ஃப்ரீசர் வாங்கி வைக்க தெரியாதா? நல்ல கறி விற்க மாட்டியா? இவ்வளோ காசு வாங்குறியா, எதுக்கு இந்த மாதிரி கெட்டு போன கறி விற்கிற? அறிவு இல்லை உனக்கு.
சார், நீங்கள் என்ன மரியாதை இல்லாமல் ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் மனசில் என்ன பெரிய போலீஸ் நினப்பா?
கெட்டு போன கறியை கொடுத்ததுனால தான் நான் இவ்வளோ கேள்வி கேட்குறேன். நான் உன்கிட்ட எப்போ போலீஸ்ன்னு சொன்னேன்? நானும் உன்ன மாதிரி சாதாரண ஆள் தான்.
சாதாரண ஆளுக்கு இவ்வளோ வாய் இருக்கிறது பெரிய அதிசயம்தான். சரி சரி, போனால் போதுன்னு உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் நான் திருப்பி கொடுக்குறேன். அந்த கறியை நீங்களே வச்சுக்கோங்க.
டேய், எங்களுக்கு எதுக்குடா உன் கெட்டு போன கறியை? அந்த கறியை நீயே வச்சுக்கோ, காசை மட்டும் கூட்டுறா.
ஏ முத்து, எல்லாரும் கூட சேர்ந்து உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சுடா. பார்த்து நடந்துக்கோ. சொந்தக்காரங்கெல்லாம் கொஞ்ச நாள் தான் ஊருக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ஊருக்கு போயிட்ட அப்புறம் எங்கள் கூட தான் நீ பேச வேண்டியிருக்கும். அப்புறம் வச்சுக்கிறேன் நான் உன்னை.
சரி சரி, நீ அப்புறமா அவனை வச்சுக்கலாம், பணத்தை திருப்பி கூட்டுறா.
சார், கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க.
உனக்கு எதுக்குடா மரியாதை? குட்றா காசை. திருட்டு பையில ஏமாந்தோன்ட்டு எங்கள் தலையில் மிளகா அரைச்சிட்டியா நீ? ஆமாம், அந்த டீ குடித்த முட்டையும் வேற இருக்குது ஒரு இருபது, அதையும் சேர்த்து காசு கூட்டுறா. ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடு. இந்த முட்டையை நீயே வச்சுக்கின்னு வச்சு வச்சு உன் மண்டையில் ஊற்றிக்கோ. அப்படியாவது உன் சொட்ட தலையில் முடி வளர்த்தான் பார்ப்போம்.
ஏ முத்து, ஓவரா அவராக பேசிகிட்டு இருக்கடா நீ.
முத்து, அந்த முட்டைங்களையும் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிவிடு. ஏப்பா கொடுக்கத்தான் கொடுக்குற, ஆயிரத்தி முந்நூறுபாவா எங்களுக்கு காசு திருப்பி கொடுத்துருப்பா, நாங்கள் வேறு கடையை பார்த்துக்குறோம்.
சரி சரி, இந்தாங்க காசு எடுத்துகிட்டு போங்க. நீ யார் முதல்ல முடிச்சேன்னு தெரியல, ஒரே தண்டமாக ஆயுது நகர காலிலேருந்து.
ஏப்பா நல்ல கறியை போட்டு நல்லபடியாக வியாபாரம் பண்ணால் நல்ல முகத்தில் முழிக்கலாம். இப்படி நாரி போன கறியை விற்றுட்டோன்னா இப்படி தான் ஆகும். நாள் எங்கே நல்லா இருக்கும். நல்லதே நல்லா நல்லதே பண்ணுப்பா, நல்லபடியாக வாழலாம். பா இன்னொரு விஷயம்ப்பா.
என்ன ஒன்றும்?
ஒன்றும் இல்லை, உனக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன்ப்பா.
என்ன ரெக்வஸ்ட்டு?
கீழே இறங்க.
என்ன சொல்லுங்க.
தயவு செஞ்சு எங்கேயாவது ஒரு டியூஷனில் சேர்ந்து படிப்பா. இல்லைன்னா நம்ம முத்து கூட நல்லா தமிழ் வாத்தியார் மாதிரி கிளாஸ் எடுப்பான். அவன் வீட்டுக்கு டெய்லி வந்து தமிழ் கற்றுட்டு போயேன். கடைக்கு பேர் என்ன எழுதிருக்கு பாரு, மட்டன் கபை. அது மட்டன் கபை கிடையாதுப்பா, மட்டன் கடை. மாற்றி எழுது சரியா?
சார், நீங்கள் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க. இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு கவலைப்படுவீங்க.
சரிப்பா, உன் நல்லதுக்காக தான்ப்பா சொல்கிறேன். ஒன்று ஸ்கூலில் சேர்ந்து படி, இல்லைன்னா சாயந்தரம் ஆனால் முத்துக்கிட்ட டியூஷனுக்கு வா. நாங்கள் நிறையெல்லாம் காசு உனக்கிட்ட வாங்க மாட்டோம். ஒரு நூறுரூபா கொடுத்தோன்னா போதும்ப்பா, நல்லா உனக்கு தமிழ் சொல்லி கொடுத்துட்றோம் நாங்கள். என்ன ஓகேவா? சித்தப்பா அவனுக்கு மூஞ்சே இல்லை. வாங்க நம்ம கிளம்பலாம்.
ஏய், எவனா இந்த போர்டில் தப்பு தப்பாக எழுதி போட்டிருக்கிறது? யாரா இது எழுதுனது? முதல்ல இந்த பலகையை தூக்கி கடாசுங்கடா.
அண்ணா மறந்துட்டீங்களா? நீங்கள் தானே ஒரு சின்ன பேப்பரில் மட்டன் கடைன்னு தமிழில் எழுதி கொடுத்தீங்க. அதுதான் நாங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே போர்டாக மாட்டினோம்.
ஆமாம், இப்போ தான் உங்ககிட்ட எவனோ விளக்கம் கேட்ட மாதிரி விளக்கம் சொல்லினுங்கிறான் பாரு. விளக்கண்ண போடா, அது தூக்கி கடாசிட்டு வேறு போர்டை கரெக்டாக பார்த்து எழுது. இந்த கோகுல் இருக்குதுல்ல, அதுக்கிட்ட கேளு, அது கரெக்டாக ஸ்பெல்லிங் எழுதி கொடுத்துரும் ஃபோனில். அதே மாதிரி பிரிண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து மாட்டு. போகிற வரவெல்லாம் நம்மளை கிண்டல் பண்ணுறானுங்க.
முத்து வாப்பா, வந்து வேலை முடிஞ்சது, வீட்டுக்கு கிளம்புவோம்.
Sir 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 Arumugam sir.
யார் சார் நீங்கள்? என் பேரை கரெக்டாக கூப்பிடுறீங்க?
சார், நீங்கள் ஆறுமுகம் தானே? மெட்ராஸ்லேருந்து தானே வந்திருக்கீங்க?
ஆமாம்.
இந்த கிராமத்தோட போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் ரெண்டு பேரும் எஸ்ஐயா இருக்கிறோம் சார். என் பேர் பச்சைக்கிளி, என் பேர் பீதாம்பரம்.
சரிம்மா.
நேற்று எங்களுக்கு மெட்ராஸ் மெயின் பிரான்ச்லேருந்து ஃபோன் வந்தது. அதில் நீங்கள் இந்த ஊருக்கு வரீங்க, உங்களுக்கு இந்த ஊரில் இருக்க வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் பந்தோபஸ்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அவங்களை தேடிட்டு உங்கள் வீட்டுக்கு போனோம். அங்கே இந்த கறிக்கடைக்கு வரேன்னு வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் உங்களை இங்கேயே பார்க்க வந்துட்டோம்.
சரி, எனக்கு இப்போதைக்கு எந்த உதவியும் தேவைப்படாது. எதனா உதவி தேவைப்பட்டால் நான் உங்ககிட்ட கேட்குறேன். என்னை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க சார், நாங்கள் கிளம்புறோம். எங்களுக்கு டியூட்டிக்கு நேரம் ஆச்சு.
சரிம்மா, போயிட்டு வாங்க. அண்ணே, இந்த ஆளு நிஜமாவே போலீஸ் தான் போகுதுண்ணே.
ஆமாண்டா, மஃப்டியில் சுற்றின்னு இருக்கிறான்.
நல்ல வேலை காசு திருப்பி கொடுத்தோம். இல்லைட்டா லட்டியை வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கியிருப்பான். அதுவும் என் தலையாவது கொஞ்சமாவது முடிக்குது. உங்கள் தலை சொட்ட தலை, இன்னும் ஆயிருப்பீங்க பாருங்க.
டேய் வாயை மூடுறா. இந்த முத்துக்கு இவ்வளோ திமிராகி போச்சா? அவன் எப்படின்னா இந்த பக்கம் வரட்டும், அவனை நான் பார்த்துக்கிறேன்.
சரி, இப்போதைக்கு கொஞ்சம் அடக்கி வாசிப்போம். தம்பி முத்துக்கால.
என் பேர் முத்துக்கால இல்லை, காளையன்.
சரிப்பா, ஏதோ ஒரு காலை. இங்கே பாரு, இனிமேல் இந்த ஊரில் நீ கெட்டு போன கறி விற்கிறதுன்னு ஏதாவது எனக்கு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னு வச்சுக்கோயேன், உன் கடைக்கு சீல் வச்சிருவோம். பார்த்து நடந்துக்கப்பா.
என்ன மிரட்டுறீங்களா?
மிரட்டலப்பா, ஒரு எச்சரிக்கை தான் கொடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை. போயிட்டு வரேன் தம்பி, நல்லபடியாக இருந்துக்கோ.
ஏன்பா முத்து, உங்க ஊர் பெரியவர் நிறைய காசு வச்சிருப்பாரு, அவர் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்கி கொடுக்க மாட்டாரா? இவன் என்னடானா ட்ரெஸ்ஸும் போடாமல் ஒன்றும் போடாமல் சும்மா சுற்றி நிற்கிறான். இதப்பா, நான் என்னவோ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு நினச்சேன், இப்படி காமெடி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. சித்தியே பரவாயில்ல உங்களுக்கு. உன் சித்தி எனக்கு மேலே காமெடி பண்ணுவாடா, வாடா வீட்டுக்கு போகலாம்.
ஏய், இந்த போலீஸ்காரன் முத்துவோட சித்தப்பாவாண்டா.
ஆமாம் முதலாளியே, இவங்கிட்ட இனிமேல் நம்ம உஷாராக தான் நடந்துக்கணும். இல்லைன்னா இவங்க சித்தப்பா கிட்ட போட்டு குத்து நம்மளை பொழந்துருவாங்க.
இப்படியே பேசிட்டு இரு, உன்னை பொழக்க போகிறேன் நான். போடா, போய் வேலையை பாடுறேன்.